நல்லா கல் மாதிரி இருக்கக்கூடிய மாங்காயை எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி அதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் அதில் வந்து உப்பு போட்டு நல்லா ஒரு பவுலில் போட்டு குலுக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு உப்புலையே ஊற விடுங்க. ஒரு இருபது பட்டை மிளகாய் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வறுத்து அதை மிக்சியில் வந்து கொர கொரன்னு, ரொம்ப பவுட்ராகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பவுட்ராக அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளித்து ஆற வச்சுக்கணும் அந்த எண்ணெயை. ஒரு கண்ணாடி பாட்டிலை கழுவி வெயிலில் காய வச்சு தண்ணி பதம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாங்காய் உப்பு போட்ட மாங்காயில் நம்ம இந்த மிளகாயும் வெந்தயமும் சேர்த்த தூளை கலந்துட்டு எண்ணெயை நல்லெண்ணெயை வந்து அந்த பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த ஊறுகாயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கிட்டா ஒரு ஆறு மாதம் வரைக்குமே கெடாது. இந்த மாங்காய் உப்பு உரப்புலாம் சூடாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நல்லெண்ணெயும் வெந்தயமும் நம்ம சேர்க்குறோம்.